இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கண் திருஷ்டியை போக்குறதுக்காக வீட்டில் செய்ய வேண்டிய எளிய பரிகார முறைகள். நம்ம வளர்ச்சியை பார்த்து மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய தீய பார்வை நம்மளை சுற்றி எதிர்மறை ஆற்றல்களை உண்டாக்கிடும். இதனால நமக்கு நோய்கள், ஏதாவது செஞ்சோம்னா அது அசம்பாவிதம், பிஸ்னஸ்ல தடங்கள், நஷ்டம்னு பாதகமான நிலை ஏற்பட்டு நம்மளை பெரும் கஷ்டத்துக்கு அது தள்ளிடும். அதனால நீங்க கண் திருஷ்டியால கஷ்டமான நிலையில் இருந்தீங்கன்னா அதை உடைச்செறிகிற சில வீட்டில் செய்யக்கூடிய பரிகார முறைகளை பார்ப்போம். முதலாவதா சனி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை கற்பூரத்தோட ஏலக்காய் மற்றும் கிராம்பு சேர்த்து எரித்து அந்த நெருப்பு எரியறப்பவே அதை வீட்டில் இருக்கிற எல்லா அறைகள்லையும் காட்டிடுங்க. இந்த பரிகாரம் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகளை விரட்டிடும். அடுத்ததா உப்பு. வீட்டில் இருக்கிற எல்லா அறைகள்லையும் இரவு நேரத்துல உப்பை தூவிடுங்க. மறுநாள் காலை அதை முழுவதும் சுத்தம் செஞ்சிடுங்க. இப்படி தொடர்ந்து மூன்று நாட்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கெட்ட சக்திகளால நோய்வாய்ப்பட வாய்ப்பு குறைவு. அடுத்ததா பிரியாணி இலை. அமாவாசை நாட்கள்ல கற்பூரத்தோட பிரியாணி இலைகளை எரிச்சு அதோட புகையை வீட்டுல இருக்கிற எல்லா அறைகளையும் காட்டிடுங்க. இந்த பரிகாரம் கண் திருஷ்டியால தடைப்பட்டு இருக்கிற உங்களோட வாழ்க்கையோட வெற்றிக்கான பாதையை திறக்கும். அடுத்ததா மிளகாய் மற்றும் எலுமிச்சை பரிகாரம். வெள்ளிக்கிழமை காலையில வீட்டோட வாசல்ல ஏழு மிளகாய் மற்றும் ஒரு எலுமிச்சையை ஒன்னா கட்டி தொங்க விடுங்க. இது வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றிடும். அடுத்ததா தண்ணீர். நம்ம வளர்ச்சியை பார்த்தோ இல்லைன்னா நம்ம வீட்டை பார்த்தோ யாராவது ஆச்சரியப்பட்டு கண்ணு வச்சுட்டாங்கன்னா அவங்கள உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுங்க. இது அவங்க வச்ச பார்வையில கண் திருஷ்டி ஏற்படாமல் உங்களை தடுக்கும்.